குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருப்பத்தூர் மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள நந்தினி மகாலில் நடந்தது. அமைச்சர் எ.வ.வேலு சிறப்புரையாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி வாகை சூட தொண்டர்கள் இப்போதே தயாராக வேண்டும் என்றார். கூட்டம் முடிந்ததும் திமுகவினருக்கு மதிய உணவாக மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது. டைனிங் ஹாலில் தொண்டர்கள் கூட்டம் அலைமோதியது. போட்டிருந்த டேபிள் எல்லாம் ஃபுல் ஆகிவிட்டது. இதனால் சில தொண்டர்கள் பிரியாணியை வாங்கி தரையில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். அடுத்தடுத்து வந்த தொண்டர்களும் தரையில் உட்கார்ந்தனர். சூடு ஆறதுக்குள்ள பிரியாணியை போடுப்பா என்றனர். ஆனால் தரையில் சாப்பிட அனுமதி இல்லை என சப்ளையர்கள் கூறியதால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பிரியாணி போட முடியாது என்ற சப்ளையர்களை திமுகவினர் அடித்து உதைத்தனர். பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் நிர்வாகிகள் வந்து தொண்டர்களை சமாதானப்படுத்தினர்.